சேர்ந்த தொத்தன் என்ற பழனிசாமி அவர்களையும் கமிட்டி சார்பாக அன்புடன் அழைக்கிறோம். இந்த ஆட்டத்தை துவக்கி வைப்பதற்கு மாமா குச்சிக்குத்தி அவர்களையும், மாமா செல்லம் அவர்களையும், மாமா கருவாயன் காசம்பட்டி அவர்களையும், கவரவட்டியை சேர்ந்த தொத்தன் என்ற பழனிசாமி அவர்களையும் கமிட்டி சார்பாக அன்புடன் அழைக்கிறோம். தம்பி ஆடியன்ஸ் பூரா கை தட்டுங்க, பிளேயர்ஸே கை தட்டுறாங்க, கை தட்டுங்கப்பா ஆடியன்ஸ் பூரா. அவங்க தம்பி கை தட்டுங்கப்பா, ஆடியன்ஸ் பூரா கை தட்டுங்க, கை தட்டுங்க. இரு அணிகளும் அற்புதமான அணி. ஏன் தெரியுமா? ரெண்டு பேரும் மேலாடையும் நம்ம கட்சி ஆடை, சரிங்களா?
கருப்பு சிவப்பா.
கருப்பு சிவப்பு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த விளையாட்டுப் போட்டி நத்தம் தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டு டீமுமே சூப்பர் டீம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டுமே நம்ம கட்சி கலரு. போட்டி சூப்பரா இருக்குங்க. சூப்பர்யா. வெள்ளையை கழிச்சிருவான், கருப்பையும் சிவப்பையும் சேர்ப்பான். கீழாடல்ல.
தம்பி வந்திருக்க டீமை கொஞ்சம் உங்க டீமை கமிட்டியில பதிவு பண்ணிருங்க. உங்க வருகையை பதிவு பண்ணிட்டு போய் ரெஸ்ட் எடுங்க. வெளியில இருந்து எல்லாம் வந்திருக்கீங்க, வந்து டீமை என்ட்ரி போட்டுருங்க.
நம் கமிட்டிக்கு அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் கமிட்டி நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகள். உங்கள் சேவை மிகவும் சிறப்பானது.
தம்பி பைய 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 பொறுமையா வச்சு ஆடணும்.
அருமை அருமை அருமை.
அடுத்தபடியாக SAMT foundation Usilampatti டீமும் Sasvik Pandi sports club from Othakadai அவர் ரெடியாகப்பா. SAMT foundation from Kambipuram Usilampatti, next Sasvik Pandi sports club Kambipuram Yanaimalai Othakadai.
Do or die third raid. PTK sports club Sivaganga 3, Ulaganayaganpatti Kasampatti 1. ஆஹா. PTK Sivaganga 4, Kasampatti 1.
தம்பி, அந்த சாத்தூர் டீம் எங்க இருக்கீங்க? வந்தீங்கன்னா கொஞ்சம் என்ட்ரி ஃபீஸை போட்டு போங்க.
தம்பி லிங்காவடி ஏசிஎம்டி வந்திருக்கீங்களா? என்ட்ரி போட்டிக்கு ஆள் என்ன வரல. வாங்க அடுத்து யாருப்பா? ஆமாம், வெண்புறா வீரம்பட்டி, அது காலையில் வருவாங்க.
கமிட்டியினுடைய முக்கிய அறிவிப்பு என்னவென்றால், வந்திருக்கும் பிளேயர்ஸ் தங்களுடைய அணியின் பெயரை பதிவு பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆமாம், தயவுசெய்து வந்து டீமை பதிவு பண்ணிடுங்க, அப்புறமா போய் ஓய்வெடுங்க. உங்களை அன்புடன் அழைக்கிறோம். தயவுசெய்து வந்திருக்கும் விளையாட்டு வீரர்கள் தங்களுடைய அணியை பதிவு பண்ணி விட்டு செய்யும்படி செல்லும்படி கமிட்டி சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Time out for Kasampatti. TTK sports club Sivaganga 5 புள்ளிகளும், உலகநாயகம்மன் காசம்பட்டி அணிகள் 1 புள்ளிகளும்.
தம்பி, அடுத்த team SEAMP foundation from Usilampatti, next Sussex Pandi sports club Yanamalai Othakadai தயாராகுங்கப்பா.
Third raid
யானைமலை ஒத்தக்கடை உசிலப்பட்டி ரெடியா இருங்க.
Sivaganga 6, 2 third raid.
சதம்படி சாத்தூர் டீம் இருக்கீங்களா? சாத்தூர் team.
Point Sivaganga. Sivaganga 7, Kasampatti 1. TTK sports club 11 புள்ளிகள். Point correct.
Third raid. 13-1.
தம்பி, அடுத்து SAMT foundation coming from Usilampatti, Sasish Pandi sports club coming from Yanamala Rathangudy. கொஞ்சம் தயார் நிலையில் இருங்க.
Time out for Sivaganga. Half time change. Sorry. Sivaganga 14, Ulaganayagi Amman 1. 13 புள்ளி முன்னிலையில் TTK sports club Sivaganga.
பையப்பா பையப்பா, கொஞ்சம் பாதுகாப்பாக விளையாடுங்கப்பா வீரர்கள்.
2 point. 2 point Sivaganga. 16-3.
அருமை அருமை, கொஞ்சம் பொறுமை.
Super tackle 2 point Kasampatti.
நல்ல கேஜ், நல்ல கேஜ், நல்ல கேஜியா,
5-17. 5-17.
நல்ல கேஜ்.
தயவு செஞ்சு வந்திருக்க டீமை வந்து உங்கள் என்ட்ரியை கமிட்டியில் பதிவு பண்ணுங்க.
கடைசி 5 நிமிடம். Last 5 minutes.
Team நிறைய வந்துருக்கீங்க, ஏன் என்ட்ரி போட மாட்டீங்கன்னு தெரியல.
இந்த மூர்த்த நேரம் இல்லையா தம்பி?
காலைல வந்து எங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க என்ட்ரி போடுங்கன்னு.
தம்பி சீக்கிரம் வந்துருங்க, இல்லாட்டி என்ட்ரியை க்ளோஸ் பண்ண போகிறோம். தயவுசெய்து வந்திருக்கும் ஆட்ட நாயகர்கள் அனைவரும் கமிட்டியில் வந்து டீமை வந்து என்ட்ரி பண்ணுங்க. நீங்கள் நுழைவு கட்டணம் போட்டு பதிஞ்சால் மட்டும்தான் நாங்கள் ஆட்டத்தில் உள்ளே போட முடியும். சீக்கிரம் வாங்க, நேரம் காலம் கடந்து விட்டது. இன்னொரு 15 நிமிஷம் தான் டயம்.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆடின டீம் யாரும் போய் தூங்கிடாதீங்க. அடுத்து மேட்ச் இருக்கு. 32 டீம் வந்திருக்கு. அதோட அப்படியே நடத்தி முடிச்சிருவோம் பார்த்துக்கோங்க. தம்பி என்ட்ரி கொடுங்க, கொடுக்கலன்னா அவ்வளோதான். 32 டீம் இருக்கு, அதோட நடத்திடுவோம்.
கடைசி 4 நிமிடம். Last 4 minutes. Third raid. Only 1 point. 6-18. கடைசி 3 நிமிடம். Last 3 minutes. Time out for TTK sports Sivaganga. Sivaganga 18, Ulainayagi Amman 6.
நல்ல முயற்சி, அருமையான முயற்சி, முயற்சி,
Point by TTK sports Sivaganga. கடைசி 2 நிமிடம். Two timers over Sivaganga. Do or die third raid. கடைசி 1 நிமிடம்.
அருமையான ஆட்டம், நல்ல முயற்சி, சிறப்பு சிறப்பு.
சிவகங்கை 20, உலகநாயகம்மன் 6.
அருமையான முயற்சிப்பா, அருமையான முயற்சி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இரண்டு அணியினருக்கும் கமிட்டி சார்பாக வாழ்த்துக்கள்.
டிடிகே
ரெண்டு அணியுமே அருமையான டீம், நல்ல டஃப்பு, சூப்பர்யா, வாழ்த்துக்கள். கலந்து கொண்ட அணி இருவருக்குமே கமிட்டி சார்பாக வாழ்த்துக்கள். வெற்றி பெற்ற அணியினருக்கும் கமிட்டி சார்பாக வாழ்த்துக்கள்.
ஃபோட்டோ எடுக்கணுமா? ஃபோட்டோ எடுக்கிறவங்க எடுத்துருங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.